Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் வந்து 2 பத்தை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஜார்க்குள்ளே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பிரிஞ்சி இலை 2 இலை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இது நல்லா வாசனை கொடுக்கும் குருமாக்கு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. நீங்கள் தோசை சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக பண்ணலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 காம் கருவேப்பிலை வந்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் பிளெயின் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் 4 தக்காளியை நல்லா வந்து மிக்சியில் அடைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஸோ குருமாக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அடைச்சி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை, தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்தளவுக்கு கொதிக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் தேங்காய் சேர்க்கணும். ஏன்னா தேங்காய் ரொம்ப கொதிக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது உடம்புக்கு. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும் போதும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லியை நல்லா மேலே தூவிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் நல்ல வீடியோ ஒன்று சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Happy eating, bye bye and stay blessed.